நீங்கள் அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினர்கள், அது அம்மாக்கள், சகோதரிகள் அல்லது வேறு யாராக இருந்தாலும் முழங்கால், இடுப்பு, கழுத்து அல்லது வேறு எந்த மூட்டு வலியாலும் பாதிக்கப்பட்டு அந்த வலியை தடுக்கவே தீங்கு விளைவிக்கும் பெயின் கில்லர்களை பயன்படுத்துகிறீர்கள் என்றால் தயவு செய்து இனிமேல் இப்படி பிழை செய்ய வேண்டாம். மூட்டு வலியிலிருந்து நிவாரணம் பெற ஒரு பயனுள்ள மற்றும் பாதுகாப்பான வழியை நான் இப்போது உங்களிடம் சொல்லப் போகிறேன். துரந்தர் ஆயில் என்னது இயற்கை மூலிகைகள் மற்றும் மருத்துவ எண்ணெய்களால் தயாரிக்கப்பட்டது. இது எல்லா வகையான மூட்டு வலிகளுக்கும் நிவாரணம் அளிக்கிறது. இதில் உள்ள மருத்துவ குணங்கள் தசைகளில் வெப்பத்தை உருவாக்கி, நரம்புகளில் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி, எலும்புகள் மற்றும் மூட்டுகளை வலுப்படுத்த உதவுகின்றன.
என் முழங்கால்களில் மிகவும் வலி இருந்தது. நான் நன்றாக நடக்கவும் இயலவில்லை. படிக்கட்டில் ஏறி இறங்குவது எனக்கு ரொம்ப கடினமான விஷயமா இருந்தது. 2 முறை டாக்டர் என் முழங்கால்களில் ஊசி போட்டார். ஆனாலும் எந்த மாற்றமும் இல்லை. டாக்டர் உன் முழங்கால்களை மாற்ற வேண்டியிருக்கும் என்று சொன்னார். அதை கேட்டதும் என் உடம்பே சோர்ந்தது. அப்போ எங்கள் மகன் யாரிடமோ ஆலோசனை கேட்டான். அவர் துரந்தர் எண்ணெயை பற்றி சொன்னார். என் மகன் அதை வாங்கி எனக்கு கொண்டு வந்தான். நான் அந்த எண்ணெயால் மசாஜ் செய்து அந்த நேரத்துல என் முழங்கால்களுக்கு உயிர் வந்த மாதிரி உணர்ந்தேன். உண்மையிலேயே இந்த எண்ணெய் அற்புதமானது.
சொல்ல வேண்டும்னா இந்த துரந்தர் ஆயில் ரொம்ப அழைக்கலாம். இந்த எண்ணெயை பயன்படுத்தினதால தான் என் உடல் வலிகள் எல்லாம் சரியாகிவிட்டது. என் முழங்கால் மற்றும் மூட்டு வலிகள் என்னை ஊனமுற்றவராக மாற்றிவிட்டது. எங்கும் போக முடியவில்லை. நன்றாக எழுந்து உட்கார முடியவில்லை. பிள்ளைகள் கவலைப்பட்டு கொண்டே இருந்தார்கள். அது வேற பிரச்சனை. ஏனென்றால் அடிக்கடி டாக்டரிடம் போக வேண்டியிருந்தது. ஆனால் இந்த எண்ணெய் தயாரிப்பவர்களுக்கு நன்றி சொல்லணும். இந்த எண்ணெயை பயன்படுத்தினதால எனக்கு நிறைய நிம்மதி கிடைத்தது. இப்போது எந்த வேலையும் சுலபமாக செய்ய முடிகிறது. நடக்கவும் சிரமமில்லை. உடற்பயிற்சியும் சுலபமாக செய்ய முடிகிறது. நான் முழுமையாக இந்த துரந்தர் ஆயிலால் திருப்தி அடைந்தல. இந்த துரந்தர் ஆயில் என் முழங்கால்களுக்கு புதுசா உயிர் கொடுக்குது.
துரந்தர் ஆயில் பேருக்கு மட்டும் துரந்தர் இல்ல, செயல்ல கூட துரந்தர் தான். இந்த ஆயில் வலி எப்படி மறைந்து போகும்னு பார்த்தீங்கன்னா, அது வெயில் ஈரத்தை எப்படி வளர்க்குதோ அப்படிதான். இந்த துரந்தர் ஆயிலை நான் என் முழங்கால்களில் தடவும் போது அங்கே ஒரு சூடு உணர்வு வரும். இரவு தூங்கும் முன் 2-4 நிமிஷம் முழங்காலிலும் வலி உள்ள இடத்துலையும் மசாஜ் பண்ணுவேன். இந்த எண்ணெய் காரணமாக இன்று நான் நன்றாக நடக்கவும் என் வேலைகளை நானே செய்யவும் முடிகிறது. இப்போ எனக்கு முழங்கால்களில் அல்லது மூட்டுகளில் எங்கும் எந்த வலியும் இல்லை.
நீங்கள் வலியிலிருந்து நிவாரணம் பெற விரும்பினாலும், பெயின் கில்லருடைய தீமைகளிலிருந்து தப்பிக்க விரும்பினாலும் துரந்தர் ஆயில் உங்களுக்கு உதவ முடியும். அப்படி என்றால் இனிமேல் வலியால் கவலைப்பட வேண்டாம். உடனே திரையில் கொடுக்கப்பட்டுள்ள எண்ணை அழைக்கவும். இந்த துரந்தர் ஆயிலை இன்று உடனே ஆர்டர் செய்யவும்.